உங்கள் அம்மா எந்த ஊர்? உன்னை ஈன்றெடுத்த தாய் எந்த ஊர்? ஏன்னா ஹைதராபாத்லேருந்து வந்தேங்கிற நீ சொல்கிற, எனக்கு தமிழ் தெரியாதுங்கிற.
சொல்கிறாங்க அவர்.
அவங்க அப்பா சந்திரசேகர் எனக்கு சத்தியமாக தமிழ் தெரியாதுங்கிறாரு.
ஆமாம்,
நீ வந்து ஏதோ ராம தங்கச்சி மடத்து பக்கம் ஏதோ ஒரு ஏரியாவை நீ காட்டுற. உன் குலதெய்வம் யாரு?
ராமேஸ்வரம், ராமேஸ்வரம் தங்கச்சி மடம்.
இப்போ உங்களுக்கு குலதெய்வம் எது?
இந்த இருக்குல்ல கூத்த பெருமாள் ஐயனார் கோயில்.
கூத்த பெருமாள் இருக்குது. எனக்கு குலதெய்வம் இருக்குது, கரும்புலி சாத்தன் இருக்குது. உங்களுக்கு ஒரு குலதெய்வம் இருக்கும், அவருக்கு ஒரு குலதெய்வம். யார் உன் கொடி வழி உறவு என்ன, உன் முன்னோர் என்ன, யாருங்கிறது என்னால் எடுக்க முடியும் உன் குலதெய்வத்தை பிடிச்சி. ஏங்க அவர் தமிழர் இல்லைங்க, அவர் எங்கள் அம்மா ஹைதராபாத்லேருந்து வந்துச்சுங்கிற. ஆ நான் எனக்கு தமிழ் தெரியலன்னு எங்கள் அப்பா சொல்கிறாரு. நீங்களாம் வந்து இன்னும் வந்து இந்த மண்ணில் வந்து தமிழ் பேசி திராவிடம் பேசி தமிழர்களை வந்து இன்னும் வந்து அவர்களை வந்து அடிமைப்படுத்தி கோழைச்சலாங்களை வந்து கோழைச்சு உட்காந்துடலாம்னு நினச்சிங்கன்னா அது ஒருபோதும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். முப்பது நாடுகள் சேர்ந்து சல்லடை ஓட்டி எங்கள் தலைவனை சுற்றி நின்று வளைத்து வளைத்த போது கூட இந்த மண்ணில் மக்களுக்காக நான் செத்து உழுவேனே தவிர ஒருபோதும் ஓடி ஒளிய மாட்டேனடா அப்படின்னு அந்த இடத்துல மூன்று லட்சம் பேர்களோட மண்ணில் மாண்ட அந்த மான தமிழன் வழி வந்த நாங்கள் இருபத்தோரு பேரை பழி கொண்ட நீ இன்று வரைக்கும் நாற்பது நிமிடத்தில் நீ ஓடினடா விஜய். நீ நடிகன் கூத்தாடி நாயி நாற்பது நிமிடத்தில் உன் சொந்த ஊருக்கு போனடா. எங்கள் தலைவனுடைய சித்தாந்தம் என்னடா, உன்னுடைய சித்தாந்தம் என்னடா, உன்னுடைய கோட்பாடு என்னடா? புலிக்கொடி என்பது முதலாம் கரிகாலன் ஏந்தியதுடா. இளஞ்சேர் சென்னி வந்து தன் தகப்பன் களத்தில் செத்த பொழுது, தாயின் அடி வயிற்றில் இருக்கும் பொழுது, கருவறையில் இருக்கும் பொழுது அரியானையில் ஏந்தது அந்த புலிக்கொடி.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
வரலாற்றில் சேரனும் சோழனும் பாண்டியனும் வீழ்ந்தியான், அதுல மாற்று கருத்து இல்லை. பாண்டியன் அழுத வரலாறு ஒன்று இருக்கு மதுரையில். பாண்டியன் அழுத வரலாறு ஒன்று இருக்கு. கழுதையை கொண்டு மூன்றாம் மூன்றாம் குலத்தங்கன் வந்து கழுதையை கொண்டு வந்து நெல் இருக்கும் இந்த நிலத்துல வந்து உழுது நெல்மணியும் அழுதது, மண்ணும் அழுதது, பாண்டியனும் புலம்பினாங்கிறான். ஆடுகையிலே முன்னாளிலே ஆடு கற்ற வேல்வழுதி தோற்றாடி போன சுவருங்கிறான். புலம்பி வந்தது இந்த அதே இந்த குலத்தங்கனுடைய வழி வந்த இந்த கூட்டம் தாங்க இந்த திராவிடங்கிறது.
ம்
இவன் யாருங்க? இவன் யாரு? இப்போ நீ சொல்றீங்களா நான் திராவிடத்தை எதுக்குறேன்னு அரசியல் எதிரி நீ சொல்கிறல்ல விஜய் வந்து உங்கள் அம்மா எந்த ஊர், உன்னை ஈன்றெடுத்த தாய் எந்த ஊர்? எல்லாம் ஹைதராபாத்லேருந்து வந்தேங்கிற நீ சொல்கிற, எனக்கு தமிழ் தெரியாதுங்கிற.
சொல்கிறாங்க அவர்.
அவங்க அப்பா சந்திரசேகர் எனக்கு சத்தியமாக தமிழ் தெரியாதுங்கிறாரு.
ஆமாம்,
நீ வந்து ஏதோ ராம தங்கச்சி மடத்து பக்கம் ஏதோ ஒரு ஏரியாவை நீ காட்டுற. உன் குலதெய்வம் யாரு?
ராமேஸ்வரம், ராமேஸ்வரம் தங்கச்சி மடம்.
இப்போ உங்களுக்கு குலதெய்வம் எது?
இந்த இருக்குல்ல கூத்த பெருமாள் ஐயனார் கோயில்.
கூத்த பெருமாள் இருக்குது. எனக்கு குலதெய்வம் இருக்குது, கரும்புலி சாத்தன் இருக்குது. உங்களுக்கு ஒரு குலதெய்வம் இருக்கும், அவருக்கு ஒரு குலதெய்வம். யார் உன் கொடி வழி உறவு என்ன, உன் முன்னோர் என்ன, யாருங்கிறது என்னால் எடுக்க முடியும் உன் குலதெய்வத்தை பிடிச்சி.
அவர் கிறிஸ்தவர் இல்லைண்ணே, அவர் கிறிஸ்தவர்.
ஆமாம், அதைத்தான் சொல்கிறேன்.
அவர் அவருக்கு எப்படி குலதெய்வம் இருக்கும்?
அவர் தமிழனே இல்லைங்கிறேன்.
விஜய் சொல்கிறீங்களா?
விஜய் தமிழனே கிடையாது. சொல்ல சொல்லுங்க, வாங்க ஆய்வு பண்ணுவோம்.
இல்லை, நீங்கள் இல்லை நீங்கள் விமர்சிக்கலாம், அதுக்காண்டி தமிழர்கள் இல்லைன்னு எப்படி சொல்லுவீங்க?
ஏங்க அவர் தமிழர் இல்லைங்க. அவர் எங்கள் அம்மா ஹைதராபாத்லேருந்து வந்துச்சுங்கிற.
ம்
ஆ நான் எனக்கு தமிழ் தெரியலன்னு எங்கள் அப்பா சொல்கிறாரு. நீங்களாம் வந்து இன்னும் வந்து இந்த மண்ணில் வந்து தமிழ் பேசி திராவிடம் பேசி தமிழர்களை வந்து இன்னும் வந்து அவர்களை வந்து அடிமைப்படுத்தி கோழைச்சலாங்களை வந்து கோழைச்சு உட்காந்துடலாம்னு நினச்சிங்கன்னா அது ஒருபோதும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். புரிஞ்சுங்களா? அது வந்து அந்த முடியாட்சி முடிந்த உடனே குடியாட்சி வருது. சுப்ராயலு, பனகல் ராசன், சுப்ராயன், முனுசாமி நாயுடு, கூர்மா வெங்கடசெட்டி நாயுடு, ராஜகோபாலாச்சாரி, பிரகாசம், ஓமந்தூர் ராமசாமி, அண்ணாதுரை, கருணாநிதி, எம்ஜிஆர், ஜெயலலிதா, ஆளை துடித்த விஜயகாந்த், ஆளை துடித்த வை கோபால்சாமி, ஆளுகின்ற ஐயா ஸ்டாலின், உதயநிதி, துக்கநிதி, வந்தநிதி, ஆகாதவன், போனவன், அத்தவன், விஜய் முதல் கொட்டி இந்த இடத்துல எவனுமே தமிழன் கிடையாதுங்க. தமிழர் போர்வையில எல்லாம் ஒளிஞ்சிருக்கான்.
சொற்பமா.
சாதிக்கு சாதிக்கு இங்கே பள்ளன் இருக்கான பள்ளன்ல ஒருத்தன் இருக்கான் தெலுங்க, பறையன் இருக்கான பறையன்ல ஒரு தெலுங்கு இருக்கான், மரம் இருக்கான மரவன்ல ஒரு தெலுங்கு இருக்கான்.
ம் ம்
ஆனால் முகமுடி போட்டு உட்காந்துருக்கான்.
அதான் ஆ அந்த அந்த முகமூடி போட்டுருக்காங்க. நம்ம தன்னை வந்து இந்த சமூகம் சொல்லிக்கிட்டு தமிழ் சமூகம் சொல்லிக்கிட்டு முகமூடி போட்டுட்டு முகமூடி
நல்லா ஆய்வு பண்ணுங்க, நல்லா பண்ணுங்க, ஆய்வு பண்ணுங்க. ஒவ்வொரு சமூகத்திலையும் வந்து ஒருத்தன் ஒரு சாதியை கட்டி ஒருத்தன் அழுகிறான், தமிழ் சமூகங்களை முட்டி மோத விடுறான், ரத்தம் குடிக்கிறான். அவன் யாருன்னு பாருங்க, ஒரு சந்தேகம் வரும்.
ம்
அவனை ஆய்வு பண்ணுங்க. தமிழை தாய்மொழியாக கொண்டவனாக சத்தியமாக இருக்க மாட்டான்.
குறள் சொல்லுதுல, அதான் நலத்தின்கண் நாரின்மை தோன்றி நம்மை குலத்தின்கண் ஐயப்படும்.
அதுதான்
அந்த மாதிரி
ஆ அந்த வார்த்தைகளுக்கு தவிர நல்லா ஆய்வு பண்ணோம்னா இது இந்த நிலத்தோட சாபக்காடுங்க. இந்த நிலத்தோட
பகையை உரு உருவாக்க நினைக்கிறேன், நான் இந்த மொழிக்காரனாக இருக்க மாட்டேங்கிறீங்க.
கண்டிப்பாக உறுதியாக இருக்க மாட்டான். எது நீ தன்னின பகை வந்து கட்டமைக்கப்பட்டது வந்து நம்ம நிலமளந்த அந்த தமிழ் குடிகள் வந்து பிற்காலத்தில் திராவிட கட்சிகள் என்று கோலைச்சியதோ குடிவழி மரபு சாதி வழி மரபாக கட்டமைச்சது இந்த திராவிட கட்சிகளை நான் புரிஞ்சுக்கணும். குடிவழி மரபு செம்மாங்கோயவன் கொள்ளங்கொத்தன் கண்ணன் தட்டச்சங்கொய்க்களம் பூக்காரன் அவன் குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் இந்த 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 மக்கள் இந்த தமிழ் மொழி இருக்கு பார்த்தீங்களா, இவனுடைய மொழி வந்து இறை மொழி. இந்த இடைப்பட்ட காலத்தில் இவன் எந்த காலத்திலும் தமிழர்கள் எழுந்து வரக்கூடாதுன்னு இவன் கட்டமைக்கப்பட்டதற்கு காரணம் இந்த திராவிட கட்சிகள் என்று இந்த மண்ணில் கோலச்சியதோ அன்றே ஏற்றத்தாழ்வுகளை கட்டமைத்து இந்த தமிழ் குடிகளை கோயிலிருந்து வெளியேற்றி, நிலத்திலிருந்து வெளியேற்றி, கலாச்சாரத்திலிருந்து வெளியேற்றி, பண்பாடு எல்லா கூறுகளிலிருந்து இவர்களை வெளியேற்றி என்றும் ஒரு மொழி பேசுகிற மக்கள் இன்றைக்கு இருக்கார். இன்னைக்கு மறவர் இருக்கிறார், கள்ளர் இருக்கிறார், அகமுடியார் இருக்கார், பள்ளர் இருக்கிறார், பறையர் இருக்கிறார், மித்த சமூகம் வன்னியர் இருக்குது, செட்டியார் இருக்குது, முதலியார் இருக்குது. முதலியார் எல்லாருக்கும் தாய்மொழி என்னது?
தமிழ்.
தமிழ். நாம் தமிழர்கள் இந்த திராவிடர்கள் என்றைக்காவது உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கானா? நீங்கள் சொல்லுங்க பார்ப்போம், என்னைக்கா சொல்லுங்க. ஜான்சி ராணி லட்சுமிமா நீ என்னைக்கு படையெடுத்து வந்த? எங்கள் அப்பத்தா வேலு நாச்சியாரோட காலத்தில் என்னைக்கு சுதந்திர வேட்கை நடந்தது?
வேலுநாச்சியார்
இன்னைக்கு வேலு நாச்சியார் எத்தனை பேருக்கு தெரியும்? ஜான்சி ராணி எத்தனை பேருக்கு தெரியும்? சொல்லுங்க நீங்கள் பார்ப்போம். சின்ன மருது பெரிய மருதுக்கு எத்தனை இடத்துங்க நீங்கள் செலவு வச்சிருக்கிறீங்க? சொல்லுங்க பார்ப்போம்.
சாதி தலைவர் ஆகிட்டாங்களே அவங்க.
ஆமாம், வந்து ஒரு ஒரு பொம்மை மாதிரி ஒரு சின்ன ரெண்டு சிலையை வச்சு விட்ருக்கேன். இன்னைக்கு வந்தேன் போனவன் பெரியாருக்கு நீ பெரியார் பேருந்து நிலையம், பெரியார் படிப்பகம், பெரியாருடைய கக்கூசு திறக்கிறதுலேருந்து எல்லா இடத்துலையும் கருணாநிதிக்கு கடலில் பேனா வைப்பேங்கிறேன்.
ராம ராமநாதபுரத்தோட பஸ் பேருந்து நிலையத்திற்கு கருணாநிதி பேருந்து.
ஆமாம், கருணாநிதி பேரதே வச்சுருக்கிறாங்க.
ம்
ஏன் அப்போ இங்கே இருக்கலாம் தமிழ் மன்னர்கள்லாம் இன்னும் சுதந்திரத்திற்காக போரிட்டவன், அதற்கு முன்பாக வந்து மாண்டவன்.
ராமநாதபுரம் மாவட்ட மண்ணிலிருந்து சுதந்திரத்துக்கு போராட ஆளா இல்லை.
ஆ அப்போ இந்த இடத்துல அப்போ என்ன நீங்கள் நீங்கள் புரிஞ்சுக்க, அதே திராவிடத்தை நான் தூக்கிட்டு வரேன் அப்படின்னா விஜய் என்னை எப்படி விடுவோம் சொல்லுங்கள் நீங்கள் பார்ப்போம்.
ம்
இப்போ இந்த இடத்துல வந்துங்க அமைதிப்படை அனுப்புனது யாரு?
காங்கிரஸ் திமுக காங்கிரஸ் திமுக கூட்டணியா
திராவிடம். இப்போ இந்த மண்ணில் அனுப்புறேன்னா ஏன் அனுமதி இல்லாமல் நீங்கள் எப்படி வர முடியும்? உன் வீட்டுக்குள்ள நான் எப்படி வர முடியும்?
முடியாது முடியாது.
ஒரு இடத்துல வரும்பொழுது இதே அமைதிப்படையை அனுப்பிய இதே திராவிட கட்சிகள் எங்கள் மீனவர்களை பெட்டதியில் சுட்டு எண்ணூற்றம்பது மீனவர்களை வெட்டி வீழ்த்தி மண்டை தலையை சிரைச்சு ஆணுறுப்பை அறுத்து வங்கக்கடலில் வீசிய இதே கூட்டம் அதற்கு துணை நின்றது இந்த திராவிடம் தான். என் தங்கை இசைப்பிரியா மாதிரி ஆயிரம் இசைப்பிரியாக்களை வந்து கற்பழிச்சு படுகொலை செய்து சிங்களவனால் அதற்கு காரணமாக இருந்தது இந்த திராவிடம் தான். முள்ளிவாய்க்காலை முற்றுகையிட்டது இந்த திராவிடம் தான். இந்த திராவிடத்தை நீயும் மீண்டும் வந்து இந்த இடத்துல வந்து நான் தமிழ் தேசியம் திராவிடத்திற்கும் முதல்ல ஒரு தத்துவார்த்தமாக கோட்பாடு கோட்பாட்டின் அடிப்படையில் ஏதாவது அவரால் சொல்ல முடியுமா? சொல்ல சொல்லுங்க பாப்போம் விஜய் நீ வந்து.
நிச்சயமா சொல்ல மாட்டாங்க. அது ஏ ஃபோர் ஷீட் வேணும்ல.
அப்போ நாங்கள் பதினஞ்சு ஆண்டு காலமாக இந்த மண்ணில் முட்டி மோதிய தமிழ் சமூகங்களை ஒன்றிணைத்து முன்னோர்களுடைய வாழ்வியலை கற்பித்து ஒரே மனிதன் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் தாய்ப்புலி அவர்கள் ஒட்டுமொத்தமாக நாங்கள் தமிழர்கள், இந்த மண்ணில் ஆள பிறந்தவர்கள் என்ற நோக்கோடு தமிழ் தேசிய அரசியலை வந்து கற்று அவர்களுக்கு பூரா வந்து பாடம் எடுத்து பேராசிரியராக இந்த இடத்தில் வரும்போதெல்லாம் வந்து பதினஞ்சு ஆண்டு காலத்திற்கு பிறகு ஒரு நடிகன் எந்த சித்தாந்தமும் இல்லாமல் எந்த கோட்பாடும் இல்லாமல் இந்த இடத்தில் மீண்டும் நான் ஆளுவேன் என்று இந்த மக்களுடைய அறியாமையை பயன்படுத்தி ரசிக கூட்டங்களுடைய இந்த தற்குறிகளை வச்சு மீண்டும் இந்த மண்ணத்தில் அதிகாரத்தில் கோலச்சு விடலாம், தமிழ் தேசிய அரசியலுக்கு பின்னடைவு ஏற்படுத்தி விடலாம் என்று நினைத்தால் ஒருபோது விட மாட்டோம். எழுதி வச்சுங்க நீங்கள்.
இறுதியாக ஒரு கேள்வி, நல்லா நிறைய விஷயம் சொல்லியிருக்கீங்க. இறுதியாக ஒரு கேள்வி, விஜய் நம்பி போகிற போகக்கூடிய இளைஞர்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய ஒரு அறிவுரைனா எதுவான இருக்கும்?
ம் ம் இல்லை, முதல்ல தாய் தந்தையர், பெற்றெடுத்த தாய் தந்தையர் வந்து முதல்ல வந்து தகப்பன் இல்லாத குடும்பம் தறிகெட்டு போகும், தலைவன் இல்லாத நாடும் வந்து தறிகெட்டு போகும்.
ம் நாடு
இதில் வந்து பதினெட்டு வயசு, பத்தொம்போது வயசு, பதினாறு வயசு இந்த பிள்ளைகள்லாம் வந்து விஜய் வர்றாருன்னு கூத்தடிச்சு ஆடிக்கிட்டு இருக்க. அப்போ அதற்கு காரணமாக இருந்தது யார்? தகப்பன். அப்போ நல்லா புரிஞ்சுங்க, மலையாளி இன்னைக்கு மோகன்லாலுக்கு வந்து அப்படி ஒரு ரசிகர் கூட்டம் இருக்கா?
கிடையாது. அங்கே கூட இந்த அளவுக்குலாம் கிடையாது.
ஆமாம். மம்மூட்டிக்கு அப்படி ஒரு ரசிகர் கூட்டம் இருக்கா? அப்போ எந்த நிலத்திலும் இல்லாத ஒரு அசிங்கம், ஒரு அவமானம், ஒரு வெக்கக்கேடு இந்த நிலத்தில் தான். திரைக்கவர்ச்சி ஒன்றுமே நாடாள தகுதி இருக்கு. திரையுலகத்தில் மட்டுமே இருட்டில் தலைவனை தேடக்கூடிய தற்குறி கூட்டம் இந்த மண்ணில் தான் இருக்கு. இந்த இளைஞர் கூட்டங்களுக்கு அந்த திரை கவர்ச்சி, அதாவது வந்து டாஸ்மார்க் இந்த போதையை விட கொடூரமானது அது.
போதை விட தூங்கி நிச்சோம்னா சரியாயிரும் அந்த போதை.
ஆமாம், இது இது போகாது, அவன் சரிப்படுத்த முடியாது.
ம்
ஒருத்தி சொல்கிறான், நான் இருபத்தாறு வருஷமாக விஜயை நான் காதலிக்கிறேன்னா, அப்போ அவன் புருஷன் என்ன செய்யணும்?
ம்
விளக்கமாக எடுத்தா உச்சி மண்டையிலேயே அடிச்சிருக்கணும். இங்கே வா ஓன்ட்டு அவன் கஞ்சி வாங்கி குடிக்கணுமா?
ம்
ஆ? ஒருத்தி சொல்கிறா வந்து நான் விஜயத்தை வந்து என் புருஷனோட விஜயத்தை ரொம்ப பிடிக்கும்னு. ஹா நான் பார்த்தீங்களா?
திருப்பி புருஷன் இருக்கணும், எனக்கு வந்து உன்னைய விட நயன்தாரா தான் பிடிக்கும் அப்படின்னு
ஆ, அப்போ இதை மாதிரி ஆ சொல்லியிருந்தா எப்படி இருந்திருக்கும்? உன்னை விட எனக்கு நயன்தாராதான் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா என்ன இருக்கும் குடும்பம்? அதாவது அதுதான் இந்த பண்பாடு கலாச்சாரம் இல்லாமல் ஒரு இடதுசாரி சிந்தனையோ வலதுசாரி சிந்தனையோ எந்த சித்தாந்தம் இல்லாமல் திரை கவர்ச்சி மட்டுமே வைத்து இந்த இளைஞர்களை சீரழிப்பது, அவர்களை வழிநடத்துவது என்பது ஒருபோதும் எந்த சித்தாந்தம் கோட்பாடு இல்லாத இயக்கம் தலைமை பொறுப்பு ஏற்கிறதுக்கு வந்து அருகதையற்ற இயக்கங்கள். அதில் விஜய் என்பது முதல் தற்குறி, ரசிக கூட்டம் என்பது இரண்டாவது தருதலை.
அனுமதிக்கக்கூடாது. ம் பெற்றோர்கள் சரி பண்ணுங்கிறீங்க.
பெற்றோர்கள் தான் சரிப்படுத்தணும், பெற்றோர்கள் தான் சரிப்படுத்தணும் அவங்க.
ம். கிறுக்குத்தனமாக செய்கிறத வந்து இப்போ வந்து ஒரு ஒரு த- தன் பெத்த பிள்ளை மது குடிச்சா எப்படி தப்புன்னு வீட்டில் கண்டிப்பாங்களோ அது மாதிரி அஹ், திரை போதையில் போய் இந்த மாதிரி ஆடுறது, ஏறுறது, குதிக்கிறது, தாவுறதுலாம் மிகவும் தவறானது அப்படின்னு பெற்றோரும் கண்டிக்கணும், விஜயும் கண்டிக்கணும். நானே
இல்லை, விஜய் விஜய்க்கு வந்து விஜய் வந்து கண்டிக்க மாட்டார்.
விஜய் கண்டிக்க மாட்டாரு.
ஏன் கண்டிக்க மாட்டார்? நாற்பத்தோரு நாற்பத்தோரு <laughs> அதாவது நல்லா புரிஞ்சுக்கங்க, ஒரு அவர் ஒரு நடிகரன் என்பதை விட என்னை பொறுத்தளவு ஒரு சைக்கோவாக தான் நம்ம பார்க்குறோம்.
அவர் விரும்புறாரு, நேசிக்கிறாரு. ஆமா, லைட் அமர்த்தி அமர்த்தி போறாருங்க
லைட்டை வந்து அமர்த்தி அப்படி அந்த போட்டு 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 நீ வந்து அந்த இருட்டில் வந்து காட்டுற. போகும்பொழுது அப்படியே லேந்தா அப்படியே அப்படியே கையை ஒரு மாதிரி சைகையை வைக்கிற.
அப்படிங்கிறாப்புல. அண்டர்டேக்கர் மாதிரி.
அப்போ நான் நான் கொலை செய்ய வந்திருக்கேன்டா அப்படின்னு நீ சொல்கிறியா?
இந்த அண்டர்டேக்கர் தான் விஷயம் அப்படி.
ஆமாம் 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 ஆமாம், அது கொலை செய்ய வந்திருக்கேன்னு சொல்கிறியா? இந்த மக்களுக்கு நீ என்ன சொல்ல விரும்புகிற அப்படிங்கிறது ஒன்றும் தெரியலை. புரிஞ்சுட்டீங்களா? இன்னும் நாற்பது பேர் என்ன, இன்னும் நானூறு பேர் செத்தாலும் அவர் கவலைப்பட போகிறது கிடையாது.
ம்.
ஒரு படத்துக்கு இரநூறு கோடி இரநூத்தம்பது கோடி ச நீ வந்து சம்பளம் வாங்குற. அதில் நீ கொடுக்குற இருபது லட்சம், தமிழக அரசு ஒரு ஒரு பத்து லட்சம், மத்திய அரசு ஒரு ரெண்டு லட்சம், இதெல்லாம் வச்சு இந்த மக்களுடைய வாழ்வாதாரத்தையும் அவர்களுடைய வாழ்வியலை வந்து பூர்த்தி செய்திட முடியுமா?
வாய் அடைச்செல்லாம் பார்க்குறாங்க.
வாயை அடைச்சிடலாமான்னு பார்க்குறியா?
செத்தாலும் பரவாயில்ல, இந்த காசு வச்சுக்க அப்படி.
ஆமாம், அப்போ செத்துட்டு செத்துட்டு வந்து காசு கொடுத்தோம்னா இதை இதே பணத்தெல்லாம் எல்லாம் கொடுத்துட்டு வந்து விஜயை நம்ம காலி பண்ணிடுவோமா?
ம்.
அதை ஏற்றுக்குருவானா? நல்லா புரியுங்க. அதில் ஒரு ரசிகர் சொல்கிறாரு, ஆயிரம் பேர் சாகட்டும், அதுக்காக நாங்கள் விஜய் இன்னொரு விஜய் எங்களால் பார்க்க முடியுமா?
ம்.
புள்ள செத்தா பெற்றுக்கிறலாம், புள்ள செத்தா பெற்றுக்கிறலாம்.
ம். பெற்றுக்கலாம். தளபதி பாதுகாப்பாக இருக்காரா?
ஆ, தளபதி பாதுகாப்பாக இருக்காரா அப்படிங்கிறத பாரு.
பேராபத்து என்ன இவங்க?
பேராபத்தா?
த புள்ள சா செத்தா சாகட்டும், விஜயை வந்து பார்க்க முடியுமா அப்படின்னு ஒருத்தன் கேட்குறானே, இவங்க எவ்வளோ பெரிய மோசமானவங்க.
அதாவது
திமுக அதிமுக காரங்களை விட மிகவும் ஆபத்தானவங்க.
என்ன ஒரு வேதனையான செயல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈழத்து எல்லாளன், ஈழத்து எல்லாளன் எங்கள் இரண்டாம் கரிகாலன், மன்னிக்காட்டில் வெடித்தெழுந்த வசந்தத்தின் இடிமுழக்கம், அறுபடை முருகனுக்கு பிறகு ஆறுபடை கண்ட பெருந்தமிழர் எங்கள் தலைவர், தேசிய தலைவர்.
தேசிய தலைவர்.
அவரை ஏங்க நாங்கள் சு நம்ம ஏன் நாங்கள் தூக்கி சுமக்கிறோம்? அவர் வழிவந்து அந்த புலிக்குடியை எங்கள் அண்ணன் seeman பிடிச்சிருக்கிறாரு, அதை ஏன் நாங்கள் மறுபடியும் தூக்கி பிடிக்கிறோம்? என்ன காரணம் அப்படின்னா, இனத்திற்காக தன் தலை மகனை காவு கொடுத்தது எங்கள் தலைவர். இனத்திற்காக கட்டிய மனைவியை காவு கொடுத்தவர் எங்களுடைய தலைவர். இனத்திற்காக இளைய மகனை காவு கொடுத்தவர் எங்களுடைய தலைவன். புரிஞ்சுட்டீங்களா? அதே நேரத்தில் நான்கு குண்டுகளை நடு மார்பில் தாங்கி சரிந்து கிடந்தது அந்த சந்தன பேழை. புகைப்படத்தை பார்த்து புகைந்தது அந்த நெஞ்சுக்கூடு. எத்தனை அழுதிருக்கும் அந்த புலி பிறந்த காடு, எத்தனை அழுதிருக்கும் அந்த புலி பிறந்த காடு. பாலச்சந்திரா, நீ தொட்டிலில் கிடந்த பொழுது சிங்களவன் துப்பாக்கியை கண்டு பயந்திருக்க மாட்டாய். உன் தகப்பன் கிளுகிழுப்பையா காட்டியிருப்பான், துப்பாக்கியை காட்டி அல்லவா உனக்கு பாடம் எடுத்திருப்பான். நடைவண்டி ஓட்டியா நீ நடை பழகியிருப்பாய்.
ஏகே ஃபார்ட்டி செவனை பிடித்தல்லவா நீ நிற்க முயன்றிருப்பாய். நீ செத்து விழுந்த பிறகுதானடா இங்கே தமிழன் யார் திராவிடன் யார் என்பது எங்களுக்கு தெரிந்தது. அதற்கு முன்பாக யாருக்கடா தெரியும்? ம், யாருக்கு தெரியும்? முப்பது நாடுகள் சேர்ந்து சல்லடை ஓட்டி எங்கள் தலைவனை சுற்றி நின்று வளைத்து வளைத்த போது கூட இந்த மண்ணில் மக்களுக்காக நான் செத்து உழுவேனே தவிர ஒருபோதும் ஓடி ஒளிய மாட்டேனடா அப்படின்னு அந்த இடத்தில் மூன்று லட்சம் பேர்களோட மண்ணில் மாண்ட அந்த மான தமிழன் வழிவந்த நாங்கள் இருபத்தோரு பேரை பழி கொண்ட நீ இன்று வரைக்கும் நாற்பது நிமிடத்தில் நீ ஓடினடா விஜய். நீ நடிகன் கூத்தாடி நாயி நாற்பது நிமிடத்தில் உன் சொந்த ஊருக்கு போனடா. எங்கள் தலைவனுடைய சித்தாந்தம் என்னடா, உன்னுடைய சித்தாந்தம் என்னடா, உன்னுடைய கோட்பாடு என்னடா? புலிக்கொடி என்பது முதலாம் கரிகாலன் ஏந்தியதுடா. இளஞ்சேர் சென்னி வந்து தன் தகப்பன் களத்தில் செத்த பொழுது, தாயின் அடி வயிற்றில் இருக்கும் பொழுது, கருவறையில் இருக்கும் பொழுது அரியானையில் எனது அந்த புலிக்கொடி. அந்த புலிக்கொடி காலம் காலமாக தமிழர் நிலத்தில் தமிழர்களுக்கான அரசியலை வென்றெடுப்பதற்காக நாங்கள் ஏந்திய அந்த புலிக்கொடி தமிழர்களை ஒன்றுபடுத்தி முட்டி மோதி அந்த தமிழ் சமூகத்தை ஓர் வரிசையில் ஒரு புள்ளியில் நிப்பாட்டி இன்னைக்கு வந்து வாழ்நாளில் வந்து ஏற எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமானுக்கு எத்தனை லட்சம் பேர் வந்து நீ சம்பளம் கொடுத்துட்ற? என் தம்பிகள் என் அண்ணன்மார்கள் ஒட்டுமொத்த நிலப்பரப்பில் தமிழ் தேசிய அரசியலை கட்டி எழுப்ப வேண்டும் என்று முழங்கும் பொழுது அவன் உடலில் இந்த சட்டையில் சிந்திய ஒரு சொட்டு வேர்வை உன்னால் விஜய் ஏதாவது ஒரு இடத்துல நீ சிந்திருப்பியா? சொல்லு பார்ப்போம், சொல்லு பார்ப்போம். மண் வளத்தை பற்றி பேசியிருப்பியா? மலை வளத்தை பற்றி பேசியிருப்பியா? கடல் வளத்தை பற்றி பேசியிருப்பியா? கனிம வளத்தை பற்றி பேசியிருப்பியா? மக்களுடைய வறுமையை பற்றி பேசியிருப்பியா? எங்கள் தமிழர் வரலாறு பேசியிருப்பியா? எங்கள் முன்னோர்கள் சுதந்திரத்திற்காக போரிட்டு செத்தானே அவனுடைய வாழ்வியல் வரலாறு உனக்கு தெரியுமா? அதற்கு முன்பாக பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே சேரனும் சோழனும் பாண்டியனும் இந்த மண்ணில் கட்டி ஆண்டு தென்னிந்தியா, இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா, கம்போடியா வரைக்கும் கா ஆட்சி செய்தானே எங்கள் ராஜேந்திர சோழனை பற்றி உனக்கு தெரியுமா? உலகம் பூரா பரவி வாழ்ந்தானே ஒரு வல்லரசு, அந்த பாண்டிய மன்னனை பற்றி உனக்கு தெரியுமா? எதுவும் தெரியாமல் தற்குறித்தனமான கூட்டத்தை வைத்து அறியாமையை பயன்படுத்தி எங்கள் மக்களை துண்டாடி இந்த இடத்தில் மீண்டும் ஒரு தற்குறி அரசியலை கட்டி திராவிடத்திற்கு முட்டு கொடுத்து திராவிடத்தை தூக்கி நிறுத்தி விடலாம் என்று நினைத்தாய். உன்னை ஒருபோதும் இந்த மண்ணில் விடமாட்டோம். களமாடுவோம்.
நல்லது
களமாடுவது மட்டுமல்ல, வேட்டையாடுவோம். இதே புலிக்குடியை தூக்கி எச்சரிக்கை வைக்கிறோம் நாங்கள்.
நல்லது. ரொம்ப நன்றிங்கண்ணா. உங்க நேரத்தை ஒதுக்கி வந்ததுக்கு ரொம்ப மகிழ்ச்சிண்ணே.
மகிழ்ச்சி.